ஓம் உருவாய் அறுவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒலியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சோமலக்ஷ்மி பேசுறேன் இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம் கர்மக்காரகன் சனி பகவான் வந்து பயிற்சியாக போகிறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி அவர் ரெண்டரை வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார் ஏன்னா அதிக நாள் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான் அவர் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர் இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நமக்கு இருந்து பலாபலங்களை தரவிருக்கிறார் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்கிறோம் அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம் ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதெல்லாம் யாருன்னா சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் அவங்க தான் வந்து பிக் பாஸ் நம்ம இயக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஒன்றை வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற ஏழு கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடிக்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க அதே போல் நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் ஒவ்வொரு நொடியும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம பிக்பாஸ் தான் விஜய் டிவி பிக் பாஸ் தான் ஓட முடியாது ஒளிய முடியாது எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு நம்ம நினச்சிக்குவோம் நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன் மறுபடியும் சொல்கிறேன்னா எப்பயாவது ஒரு தடவை வந்து நம்மளுக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்குவோம் இல்லையா அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் அவங்க பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம் இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோட்டு ஒரு இறைமார்க்கத்தோடு ஒரு நேர்மறை சிந்தையோடு நம்ம வந்து அன்புணர்வோடு அதே போல் நன்றி உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துடுவோம் போதும் இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும் இனி இனிமடக்கூடிய அடுத்த பிறவிலையாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோலே நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சியாகி பன்னீர் ராசிக்கும் சிறப்பான பராபலங்களை தரவிருக்கிறார் ஏன்னா ஒரு ஆறு ராசி ரொம்ப அருமையாக இருக்கும் ஒரு ஆறு ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும் எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம் இதை எப்படி வந்து நம்ம டேக்கிள் பண்ணிட்டு போகிறது ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம் நான் அதே போல் நம்ம ம மகாபாரத்தில் வர மகாபாரதத்தில் நமக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கு இல்லையா ஒன்று தர்மர் ஒன்று துரியோதனன் அந்த மாதிரி ரெண்டு கேரக்டருமே அவர் பார்த்துருவார் அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர் நல்லதும் அதுவே கெட்டதும் அதுவே அப் எப்படி இருக்காரு அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி கேந்திரத்தில் வந்தாலும் சரி இல்லை மற்ற இடங்களில் வந்தாலும் சரி மூணு கேட்டகரி ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நாலு ஏழு பத்து நம்மளுக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும் அப்போ ஒன்றைந்து ஒம்போதில் வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும் கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும் நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம் அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்போது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களிடம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளுக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது இதை தாண்டி இந்த சமீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக பார்க்கக்கூடாது அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறாரு அவர் எப்படி இருக்கிறாரு அதை வைத்துத்தான் மற்ற பலன்களை நம்ம பிறப்பு ஜாதகம் தான் நம்மளுக்கு வந்து முழுமையான துல்லியமான பலன்களை கொடுக்கும் அப்போ இப்போ பிளேஸ் ஆகக்கூடிய கும்பத்திலிருந்து அவருடைய திரிகோணம் பலம் பெற்ற வீட்டிலருந்து கால சக்கரத்தின் பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவில் மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்படுத்துவார் அதை இயற்கை சீற்றங்கள்லேருந்து உலக பேரல்கள்லேருந்து அதே போல் நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து நம்முடைய சாதாரண மனிதனின் வாழ்வாதாரத்திலிருந்து இருந்து அதே போல் நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரேதான் அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளில் வந்து தெளிவாக காணலாம் பதிவை வந்து முழுமையாக கேளுங்க இதில் வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு அதே போல் எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களையெல்லாம் வழிபாடு தான் பரிகாரம் சொல்வதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கான பலன்களை காண இந்த இந்த சனிப்பயிற்சி தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அழிக்க இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது தனுசு ராசி கால சக்கரத்தின் ஸ்தானம் நான் நிறைய பதிவுகளை சொல்லுவேன் இவங்களுக்கு பாக்கியம் கிடைக்கலனா யாருக்கு கிடைக்க இருக்கு அப்படின்ட்டு இந்த இடத்தில் காணப்படக்கூடிய சிறப்பான நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மூலம் நான்கு பாதங்கள் போராடம் நான்கு பாதங்கள் உத்ராடம் நாம் பாதம் தனுசு ராசிக்கு நாளில் வரக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார் ரெண்டு மூணு குடையவர் நாலாம் இடத்தில் இந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷன் சார்ந்து ஒரு மாற்றம் செய்ய போகிறோம் அப்படின்னா ரொம்ப கவனம் தேவை இவர் பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் பத்தாம் இடம் ராசியே பார்க்குறாரு நம்மளுக்கு ஒரு இடத்துல நம்ம கம்ஃபர்டபுளாக வேலை செய்கிறோம் அப்படின்னு நினச்சோன்னா அந்த இடத்த விட்டு மாறுவதற்கு ரொம்ப யோசனை பண்ணணும் ஏன்னா நம்ம ஒரு இடத்துல வந்து இப்போ மாறுறோம்னா அந்த மாற இடத்துல வந்து இங்கே தான் பிரச்சனையாக இருக்குது வேற இடத்துல நம்ம மாற்றம் பண்ணி போய்ட்டா நமக்கு நிம்மதியாக இருக்கும் போடுறதுன்னு நினைச்சு நம்ம அங்கே போகணுன்னா இங்கேயே வந்து பிரச்சனைனா அங்கே அதுக்கு மேலே இருக்கும் எந்த இடத்துலையுமே இந்த காலகட்டம் வேலை பலு ஒரு ஒர்க் ப்ரெஷரு அதே போல் ஒரு அலைச்சல் திருச்சல் தொழிலில் வந்து நிறைய வந்து ஒரு டைமை பிக்ஸ் பண்ணாம டைமை தாண்டி வேலை செய்யறது இதெல்லாம் வந்து கண்கூடாகவே இருக்கும் தொழிலில் ஒரு அலட்சிய திருச்சல் வேலை பலு அதே போல் வேலை மாற்றம் ஒரு சிறப்பாக இல்லாது அங்கேயும் வந்து வேலை மாற்றிட்டு போனால் அங்கே ஒரு சூழல் சரியில்லாமல் இருப்பது ஒரு மன நிறைவின்மை இதெல்லாம் காணப்படும் அதனால் கவனமாக இருக்கணும் தொழில் செய்கிற இடங்களில் மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்கள் இவர்கள்கிட்ட எல்லாம் ரொம்ப வந்து கவனமாக இருப்பது தனுசுக்கு ரொம்ப சிறப்பு ஆரம்பத்தில் அவர் ஒன்று நாளக்கூடிய குருச்சாரத்தில் பயணிப்பார் அப்போ வந்து உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை நேரத்துக்கு சாப்பிட்டு படுத்து எழுந்துக்கும் போது ஏற்கனவே தனுசுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம் இந்த காலகட்டத்தில் முட்டி வலி முழங்கால் வலி முழங்காலுக்கு கீழ உள்ள பாகங்கள் இதெல்லாம் வந்து கவனம் தேவை அதே போல உணவு பழக்க வழக்கங்களை வந்து முறையாக ஃபாலோ பண்ணணும் நம்ம நினைச்ச நேரத்துக்கு இங்கே வந்து சாப்பிட முடியாது அதே போல உடல்ல இருக்க ஏதாவது ஒரு பிரச்சனையை ட்ரபிள் உண்டாக்கி நம்மளை வந்து அதை வந்து கேர் எடுத்துக்கொள்ள வைக்கும் சனி எழுந்திரிச்சு எனக்கு வந்து உடம்புல தொந்தரவு கொடுத்தாருல சனி வந்து ஒரு இடத்துல பிரச்சனையை பண்ணி அதை வந்து நம்மளுக்கு சரி தீர்த்து கொள்வதற்கு அப்படின்னு சொல்லலாம் வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளில் கூடுதல் கவனம் தேவை சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்கும்போது சரியாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் உடம்பை வந்து ஃபிட்டாக ஒரு ஹெல்த்தாக ஒரு ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கு இந்த காலகட்டம் ரொம்ப ப்ரெஷர் பண்ணோம் அதனால் வந்து நம்மளும் என்ன பண்ணுவோம் ஃபோர்ஸ் பண்ணும்பொழுது நம்ம போய் உடனே போய் டாக்டரை பார்த்து இந்த காலகட்டம் நம்ம வைத்திய எடுத்துலன்னா இது முடியாதுன்னு சொல்லிடுவாங்க அதனால் அந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை எடுத்து நம்ம உடலை சரி செய்து கொள்வதற்கு இப்போ நம்மளுக்கு ஒரு வழிகாட்டுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் தனுசு ராசிக்கு தொழில் செய்கிற இடங்களில் வேலை மாற்றம் இதெல்லாம் ஒரு சிலருக்குலாம் வெளியூர் வேலை வாய்ப்புலாம் கிடைக்கும் கிடைக்கும்பொழுது தசா புதுலாம் சிறப்பாக இல்லைன்னா தாராளமாக வந்து நீங்கள் பயணித்துருங்க தொழில வந்து நேரம் காலம் பார்க்காதீங்க எதில் நீங்கள் வந்து ஃபிட்டாகணுமோ உள்ள வீட்டில் ஃபிட்டாக இருக்கணுமா குடும்ப இல்லை வெளில நான் வந்து நல்லா ஷைன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் முழு முயற்சியை போடுறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பெரிய சிறப்பான மாற்றங்கள் இருக்கும் அதே போல் லோன் கிடைக்கும் லோனுக்காக நான் ரொம்ப எதிர்பார்க்குறோமா ஒரு வீடு கட்டுறதுக்கு இல்லை ஒரு வண்டி மாற்றுறதுக்கு அப்படின்னிங்கன்னா அந்த லோன்கள்லாம் இப்போ வந்து கிடைக்கும் மாணவர்கள் வந்து படிப்புக்காக வேறு இடங்களுக்கு செல்வது அதாவது படிப்பு வந்து நீங்களாக நினச்சாப்பட அந்த படிப்பில் ஏதாவது ஒரு படிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழல் தடைபடுவது இதெல்லாம் வந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணி வருவதற்கு நல்ல முளை முயற்சியை எஃபர்ட்டோடு எடுத்து போடணும் படிக்க முடியல கையில் மண்டல ஏறலைன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து எழுதி பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் சனியுடைய நட்சத்திரத்திலே போகும்போது உங்களுக்கு பணம் வரவு செலவுகளில் கொடுக்கல் வாங்கல நம்ம தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ் இதை செய்கிற அதை செய்கிறேன்னு ஒத்துக்கொள்றதுல கூடுதல் கவனம் தேவை ஜாமன் போடுறேன்னு சொல்லிட்டு நண்பர்கள் உறவினர்கள்னு கொடுத்து ஏமாறக்கூடாது அதே போல் சகோதர உறவுகள் அக்கம் பக்கம் நம்ம கம்யூனிகேஷனில் நம்ம ஷேர் பண்ணுற விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் நமக்கு இருக்கிற இடத்துல தான் இருக்க இடத்துல எல்லாம் இருக்குது குடும்பத்திலே ஒரு வகையில் ஏதோ ஸ்மூத்தா போகுதுன்னா அதை எல்லாம் எதுவும் மாற்றாதீங்க கடந்து வந்துருங்க அதே போல் ஏழு பத்து கூடிய முதலுடைய சாரத்தில் நமக்கு பயணிக்கும் பொழுது குடும்பத்தில் குடும்ப உறவுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு கணவன் மனைவி இருவரும் கலந்தாலோசனை செய்து நீங்கள் வந்து முயற்சிகளை எடுப்பதோ இல்லை காத்திரத்தின் உடல்நலில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக்கொள்வதோ உங்களால் பிரச்சனை வராது வெளியில் இருப்பவர்களால் முகம் தெரியாத நபர்களால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் சக்திக்கு மீறி கடன் வாக்குவதை இந்த காலகட்டங்கள தவிர்த்து கொள்ளணும் ஹெல்த்தை வந்து கவனமாக வைத்துக்கொள்ளணும் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வேகமாக முடிவெடுத்துடக்கூடாது நம்மளுக்கு வந்து சனி ராசியே பார்க்கறது லக்னத்தையும் பார்க்கறதுனால சனி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப கவனமாக இருந்துடணும் அப்படிக்கு தேவையில்லாமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு அழுத்தம் ஒரு மூட் சிங் இதெல்லாம் இருக்கும் அந்த நாட்களில் வந்து நம்ம தே கவனமாக கடந்து வந்துட்டோன்னா தேவையில்லாத பிரச்சனையில் சிக்க மாட்டோம் இது வந்து நமக்கு மேற்கொண்டு பிரச்சனைகள் தராது அப்போ தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு அதே போல் உடல் ஆரோக்கியம் பணம் கொடுக்கல் வாங்கல் அக்கம் பக்கம் வேலை செய்கிற இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் கரெக்டாக தான் போவீங்க எதிரில் வர்றவங்க உங்கள் மேலே வந்து மோதிரா மாதிரி வருவாங்க அதனால் வண்டி வாகனங்களில் பொழுது கூடுதல் கவனம் தேவை மாணவர்கள் வந்து பழக்க வழக்கம் வந்து ரொம்ப ச கவனமாக இருக்கணும் தேவையில்லாத நட்பு கூடா நட்பு கேடாய் விலையும் வண்டி வாகனங்கள்லையும் உங்களுடைய வித்தைகளை காட்டாமல் இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு சகோதர உறவுகளுக்கிடையே நிறைய விட்டு கொடுத்து போவது தனுசுக்கு ரொம்ப சிறப்பு ஒவ்வொரு மாத பிறப்பும் அன்னதானம் செய்யும் பொழுது உங்களுக்கு சனியுடைய நட்சத்திரம் வரும்பொழுது சந்திராஷம தனங்களை இந்த நடக்கும் பொழுது மெடிடேஷன் யோகா தியானம் இதெல்லாம் நம்ம பழகிக்கொண்டே கொண்டே வந்தோம்னா நம்மளுடைய மனநிலை வந்து சிறப்பாக இருக்கும் அதிலிருந்து வெளிவருவதற்கு நம்ம வந்து வெளிவருவதற்கு இதெல்லாம் இந்த பயிற்சிகள்லாம் நம்மளுக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மனநிலை நம்மளுடைய மனநிலை ஒருங்கா இருந்துச்சு நம்மளுடைய மூட்ஸ்விங்கு நம்மளுடைய ஆஸ்பிரேஷன் மைண்ட் இல்லாம இருந்தா நம்மளுடைய ஃபோக்கஸ் கான்சென்ட்ரேஷன் நல்லா சீராக இருக்கும் இந்த காலகட்டம் தனுசு உடைய தாரக மந்திரமே நியமனங்களை வகுத்து கொள்ளணும் உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் ஒரு டைம் பாக்ஸ்குள்ள ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பிஸியாக இருந்து உழைப்ப போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மிகப்பெரிய டைம்லைன்ல உங்களுடைய பேர் புகழ் பதவி அங்கீகாரம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்கள் முயற்சிகள் தான் அதில் வந்து கை கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு குரு பயிற்சி ஆவார் அதனால உங்களுக்கு எல்லா சூழலையும் கடந்து வரக்கூடிய ஒரு பக்குவத்தை அவர் சிறப்பாக தந்துடுவார் தனுசுறார் லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னெண்டு ராசியினருக்கும் இந்த சனி வந்து இந்த எப்படி உங்களுக்கு தசாவோ சனி புத்தியோ நடக்குது இல்ல சனி எந்த ஸ்தானங்கள்ல உட்கார்ந்து பெரும்பாலும் பத்து பதினொன்னு அப்படி உட்கார்ந்து இருக்காரு இல்ல மூணு உட்கார்ந்து இருக்காரு உங்க லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்ற போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாசிட்டிவாகவே எடுத்துக்கலாம் சனிவோட வந்து ஒரு சுக்கரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தால் உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது ஒரு ராகு கேது சூரியன் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதே ஒரு சனி தசா ராகு புத்தி கேது புத்தி சூரிய புத்தி சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும்பொழுது பகைகங்களோடு இருந்து அவர் தசை நடத்துகிறாரு அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் இதே ஒரு தசா குரு தசா ஒரு புதன் நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையும் எதிர்பார்ப்போம் ஒரு லெசன் எடுத்துடுவார் ஒரு சனி பகவான் மரானாலே அந்த பாவத்தை நம்மள சரி பண்ணி கொடுக்கணும் அப்போ நீங்க வந்து எதுலயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா உங்க உடல் ஆரம்பத்தில் பிரச்சனை இருக்கா இல்லை உங்க லைஃப்ல பிரச்சனை இருக்கா உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கா உங்களுடைய உறவுமுறையில் பிரச்சனை இருக்கா நீங்க போற வழியில உங்களுடைய சிந்தனையில சிந்தனை தெளிவில்லாம இருக்கா உங்க தொழில பிரச்சனை இருக்கா அதே போல நீங்க சமூகத்துக்கக்கூடிய சமுதாயத்துல இருக்கான்னு எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்க இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்தி கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் வர்றாரு இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்துடணும் இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன் நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மாதிரி தான் ஜெனரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திருவோம் இப்ப வரக்கூடிய இந்த ஏழரை சனியில நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம் நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும் இந்த ஜமத்தில் பண்றது அடுத்த ஜென்மத்தில் இரண்டாறு பத்தாம் வந்துடும் நம்ம போன ஜென்மத்தில் செய்ததுதான் இந்த காலகட்டத்தில் இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது அதனால சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம் அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணும்ன்றதையும் சொன்ன பதிவுகளில் இருந்து தெரிந்து கொள்ளுங்க இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க அதே போல சனீஸ்வர பகவான் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு திருக்கல்லிக்காடு குச்சானூருக்குலாம் சென்று வாங்க அங்க போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும் இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது ஆரோக்கிய இருக்கா சிவனுக்கு பிரதோஷத்திலேயோ இல்ல அமாவாசையிலேயோ இல்ல அஷ்டமி நாட்களில் பைரவருக்கோ நீங்க வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது அதே போல தரையை வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும் ஏன்னா சித்தி புத்தி அதாவது சித்த சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்து கொடுத்துருவார் சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த சனிப்பயிற்சியில் அடித்தட்டு மக்கள் தூ துப்புரவு பணியாளர்கள் அவங்க தூய்மை பணியாளர்கள் அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய் செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உதவும் பொழுது அன்னதானம் செய்யும்பொழுது நீங்கள் ஒரு முள் ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னங்கள்னு சொல்லக்கூடிய நம்ம வந்து தை சாதம் புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்செங்காய் ஊர்காவோட கொடுக்கணும் அப்புறம் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு இருபத்தோருவா ஐம்பத்தோருபா வரும்

இந்த கோச்சாரத்தில் சனி நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம் இன்னும் வந்து துல்லியமான பலன்களை வந்து இந்த புத்தி உங்களுக்கு இந்த சனி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதுல வந்து விரை சனி வந்துருச்சு பாத சனி வந்துருச்சு கண்ட சனி வந்துருச்சு அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம் சனி இருந்தாலுமே அவரை சாதகமாக்கி கொள்ள இறைவனை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம் பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான் அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்க எலும் ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பேக்கெட்டோட தானமாக கொடுக்குறீங்களோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம் எலுமிச்சம்பழத்தை வந்து மாலையாலாம் கோத்து போட்டுறாதீங்க எலுமிச்சம்பளத்தை மாலையாலாம் கோத்துட்டா அதுக்கு வந்து இப்போ இந்த பவரே போயிடும் அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க த சாமிகிட்டே எலும் வச்சு உதிரியாக கொடுக்கறது கொடுத்துருங்க குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு மாதம் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல முப்பத்தி மூன்று எலும் ஒரு இப்போ சகப்பு துணியில் நல்லா மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில் தொட்டு தொட்டு ஒரு ஒரு எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க ஒரு தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்போது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம் தனியாக நீங்கள் ஒரு மூணு பழம் வச்சு வாங்கிட்டு வந்து உங்க கூடையை வைத்துக்கோங்க ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க ஒன்று வந்து பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்க இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்போது அந்த எலுமிச்சம்பளம் பேக்கில் வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்கள் இன்னொரு எலும்பு சம்பளம் வச்சுக்கலாம் அது அழுகுது ஒரு கருப்பாகிடுதுமானா உங்கள் கிட்டே இருக்கிற அத்தனை கண்துஷ்டியும் போயிடுச்சின்ட்டு நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம் நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்தில்னு கிடையாது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் எப்போ நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம் அது வந்து அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அஷ்டமி நவமி பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லேயும் போகலான்னு சொல்லியாச்சு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன் யோகா தியானம் மெடிடேஷன் தியானம் பண்ணுவது யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும் எத்தனமும் பண்ணும்பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவா வச்சுக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்ஸசைஸ் அதே போல சா உணவு பழக்க வழக்கத்தில் இயற்கை உணவுகளை சாப்பிடுவது நல்ல தமையந்தி படம் பார்ப்பது அரிச்சந்திரா படம் பார்ப்பது இல்லை அந்த கதைகளை கேட்பது ஏன்னா ஏழரை சனியினால தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆயிடும் ஒன்று நாலு ஏழு பத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனி இருக்குமா இப்போ கோச்சாரத்தில் அப்படி வர்றவங்களுக்கும் ஜென்மசனியாக இருக்கிறவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு சனிகளாக இருக்கவங்களுக்கு அதாவது பத்திர சனி வரவர்களாக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவா எப்போவுமே இந்த சரித்திர கதைகளை சனி தோஷம் இருக்குது சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பார்க்கும்போது மிக பெரிய ரிலீஃப் கிடைக்கும் அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும் ஒரு பயம் வந்து பற்றி கொள்ளும் இதெல்லாம் நீங்க தான் இந்த செயல்பாடுகள்லாம் இது எல்லா விதமான செயல்பாடும் சொல்லியிருக்கிற யார் யாரால என்னென்ன முடியுமோ தாராளமா பின்பற்றுங்க வாரத்துல ஒரு நாள் உங்க குழந்த தலைமையில எழுந்து நீ பிரம்ம முகூர்த்தத்தில் தெய்வம் போடுவீங்களோ இல்லை ஆறு டு ஏழு அந்த நாளில் வரக்கூடிய ஓரை இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா ஆறு டு ஏழு சூரிய ஓரையாக வரும் அதே போல் ஒன்று டு ரெண்டு சூரிய ஓரையாக வரும் அதே போல் இரவு எட்டு டு ஒம்போது அதே சூரிய ஓரையாக வரும் இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ இல்லை நாலு டு ஆறு நித்திய பிரதேசத்தில் விளக்கு போடுறதோ தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோலரு கேட்பது அதே போல் அனுமன் சாலிசா அதே போல் துர்கா அஷ்டகம் சத்ரு சமார திருசதி இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன் இதை பொறுமையாக பாருங்கள் இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரகப் பயிற்சியிலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.